Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் முட்டையும் பூண்டு வச்சு ஒரு டிஷ் பண்ணியிருக்கேங்க. அருமையான சுவையில். இது நமக்கு உடனே சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா டக்குன்னு முட்டைங்களை வேக வச்சு இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த முட்டையும் பூண்டும் சேர்ந்து செய்கிற இந்த டிஷ்னால் நமக்கு செம்ம அதாவது டேஸ்ட்டும் கிடைக்கும், சத்தும் கிடைக்கும். அதாவது பூண்டுனால் நமக்கு எவ்வளோ சத்து இருக்குதுன்னு தெரியும். கொலஸ்ட்ரால் குறையும், அப்புறம் கேன்சர் வராமல் தடுக்கும். எத்தனையோ எத்தனையோ பூண்டுனால் உண்டு. அதே போல் நமக்கு முட்டையால் அவ்வளோ சத்தும் கிடைக்கும். அதனால் ஒன்று சேர இது ரெண்டுமே சேர்ந்து சாப்பிட்டிங்களன்னா நமக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இப்போ இதுக்கு என்ன தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப கொஞ்சமான இன்க்ரீடியன்ஸ் போட்டு தாங்க இது செய்கிறோம். 10 நிமிஷம் வேக வைக்கிறது முட்டை 5 நிமிஷம், செய்கிறது 5 நிமிஷம் தாங்க. இது 5 நிமிஷம்னே சொல்லலாம். 5 நிமிஷத்தில் இதை நான் செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், 2 பூண்டு அப்படியே நம்ம தட்டி வச்சுக்கலாம். தட்டியில் அரைச்சி வச்சுக்கணும். சீரகமும் மிளகாத்தூளும் அரைச்சிக்கணும். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டை பாருங்கள், 4 பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நீள வாக்கில். இப்போ இதை வந்து அரைச்சிக்கலாம். முதல்ல நான் சீரகத்தை கொஞ்சம் நல்லா பவுட்ரு பண்ணிக்கிறேன். ஏன்னா மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சீரகம் வந்து சீக்கிரம் அரைப்படாது, அப்படி அப்படியே முழுசாக இருக்கும். அதனால் நான் இதில் கொஞ்சம் பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கலந்துக்கிட்டேன். பூண்டும் மிளகாத்தூள் சீரகம் மூணையும் போட்டு நல்லா அரைச்சி நைஸாக வச்சுக்கணும் ஒரு பக்கம். இப்போ நான் ஆயில் இப்போ ஊற்றிக்கிறேன். ஆயில் கொஞ்சம் தாராளமாக ஊற்றுங்க, ஒன்றும் ஆகாது. பூண்டு நம்ம சாப்பிட்றதுனால அது கொலஸ்ட்ராலையே எடுக்குது. அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாம். நல்ல ஒரு ரிச்சு டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு இந்த பூண்டால். இப்போ நான் கடுகு சேர்த்திட்டேன். கடுகு சேர்த்தின உடனே பொடி பொடியாக நறுக்குன கருவேப்பிலையும் சேர்த்தியாச்சு. பிறகு நான் பாருங்கள் அரைச்சி வச்ச இந்த விழுது, அதாவது பூண்டு, சீரகம், மிளகாத்தூள் இத்தனையும் அவ்வளோதாங்க. இது இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே தேவையில்லை. கடைசியாக மிளகுத்தூள் போடணும், அவ்வளோதான். இது நல்லா வறுபடணுங்க. நம்ம அதாவது அரைக்குறையாக இதை வந்து நம்ம வதக்கவே கூடாது. நல்லா வதக்கின பிறகு தான் நம்ம வெங்காயம் போடணும். ஏன்னா வெங்காயம் போட்டுட்டு இது வதக்கினா இதுவும் வதங்கிறதுக்கு நேரம் பிடிக்கும். அப்புறம் வெங்காயம் வந்து சீக்கிரமாக ப்ரௌன் ஆகிடும். ப்ரௌன் ஆகக்கூடாது வெங்காயம். அதனால தான் இதை நம்ம வதங்கின பிறகு வெங்காயம் சேர்த்திட்டேன். கொஞ்சம் ஆயில் இருந்தது, இன்னும் கூட ஊற்றி நான் வெங்காயத்தை போட்டு வதக்கினேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் நிறையவே போடணும். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் 2 போடுங்க. இப்போ நிறையவே போடலாம். இதுக்கு நிறைய போட்டால் தான் நல்லாவே இருக்கும். அப்புறம் இது பூண்டு நம்ம போட்டிருக்கோம் நிறையா, அதனால் வெங்காயமும் நிறையா இருந்தால் தான் இதுக்கு நல்லாவே இருக்கும். பிறகு நம்ம நல்லா வதக்கிட்டோம். உப்பு, தூள் உப்பு போடுங்க, கல் உப்பு போட்டுறாதீங்க இந்த டைமில். அப்புறம் அதையும் நல்லா வதக்கிட்டு கொத்தமல்லி தழை பொடி பொடியாக நறுக்கி வச்சது அது தூவிட வேண்டியது தான். இப்போ முட்டைக்கு மேலே தூவாகிறதுக்கு பதிலாக இப்போவே நாம் அது தூவி கலந்து விட்டுறணும். கலந்து விட்டுட்டு அப்புறம் கட் பண்ண முட்டையை இதோடு கலந்து மெதுவாக, அதாவது உடையாமல் நம்ம மெதுவாக கலக்கலாம். நம் தமிழ்நாட்டு பெண்களுக்கு தெரியாதா அதாவது கலக்கிறது எப்படின்ட்டு உடஞ்சிரும். நல்லா கேர்ஃபுல்லாக எல்லாம் செய்வாங்க. நம் தமிழ்நாட்டு மக்களுடைய திறமையே திறமை தான். அதனால் அவங்க வந்து எதாக இருந்தாலும் கல்லையே மணலாக்கிடுவாங்க. அதனால் நான் அதை தான் சொல்கிறேன். இது வந்து மெதுவாக நம்ம கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா நல்லா கலந்து விட்டாச்சுங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நாம் அப்படியே ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஸ்டவ்வில் வச்சுருக்கலாம். மிளகு தூள் நான் தூவிட்டேன். தூவிட்டு இன்னும் கொஞ்சம் அப்படியே மெதுவாக நம்ம திருப்பி விட வேண்டியது தான். இப்போ egg garlic ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூடான சாதத்தில் நம்ம இது சாப்பிட வேண்டியது தான். இது சாம்பார் சாதத்தில் தொட்டு சாப்பிட்றது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க. இது அர்ஜென்ட்டுக்காக செய்கிற டிஷ்ஷு தான் இது. உடனே நம்ம சூடான சாதம் போட்டு இந்த முட்டையை போட்டு நம்ம அந்த மசாலா, வெங்காயம், அந்த கார்லிக் அதெல்லாமே இருக்குது இல்லைங்களா, அதோடு பிசைஞ்சு முட்டையோடு நம்ம சாப்பிட்டோம்னா அமிர்தமாக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டு டேஸ்ட்டில் இந்த மாதிரி எக் கார்லிக் செஞ்சு சாப்பிடுங்க. Banglore To Salem சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.